Koppiyam உண்மையும் பின்னணியும்.
போன வருஷம் பிப்ரவரி மாதம் கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்ட அந்த my we three ads அப்படிங்கக்கூடிய நிறுவனம் மூலமாக தினமும் நீங்கள் ரெண்டு மணி நேரம் விளம்பரம் பார்க்கறதன் மூலமாக புதிய நபர்களை சேர்க்கறதன் மூலமாகவும் அதிக வருமானத்தை ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லி ஏராளமானோர் ஏமாற்றப்பட்டதாக புகார் வந்தது. இந்த நிலைமையில கோவையில் மறுபடியும் ஜிபிஒய் அப்படிங்கக்கூடிய மோசடி செயலி வாயிலாக ஆறாயிரம் ரூபாய் பணம் கட்டினா தினமும் முந்நூறு ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படிங்கக்கூடிய கவர்ச்சிகரமான விளம்பரத்தை நம்பி நூற்றுக்கணக்கான மக்கள் பணத்தை செலுத்தி ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க. அந்த அதிர வைக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்த my we three என்ற நிறுவனம் ஒன்று அவர்களின் ஓன் செல்போன் ஆப் மூலம் தினமும் இரண்டு மணி நேரம் விளம்பரங்களை பார்ப்பதாலும் புதிய நபர்களை சேர்ப்பதன் மூலமும் அதிக வருமானம் ஈட்டலாம் என ஆசை காட்டி பொதுமக்களை ஏமாற்றியதாக புகார் எழுந்தது. இதையடுத்து அதன் நிறுவனர் சக்தி ஆனந்தன் என்பவர் கைது செய்யப்பட்டார். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை தொடர்ந்து மீண்டும் ஜிபிஒய் என்ற செல்போன் ஆப் மூலம் கோவை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பொதுமக்களை ஏமாற்றி வருவதாக எழுந்திருக்கும் புகார் கோவையை மீண்டும் பரபரப்பாக்கியிருக்கிறது. கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்த ஜிபிஒய் என்ற மொபைல் செயலி மூலமாக குறைந்தபட்சம் ஆறாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் ஒரு நாளுக்கு முன்னூறு ரூபாய் கிடைக்கும் என்றும், அதே போன்று முப்பது பேரை சேர்த்துவிட்டால் தினமும் ஐநூறு ரூபாயும் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும், அறுபது பேரை சேர்த்துவிட்டால் இது இரட்டிப்பாக கிடைக்கும் என்றும் விளம்பரங்கள் செய்யப்பட்டன. ஜிபே, பேடிஎம் போன்ற செயலிகள் மூலமாகவே பணம் செலுத்தவும் திரும்பவும் பெற முடியும் என அவர்கள் கூறியதை நம்பி ஏராளமான மக்கள் பணம் செலுத்தி சில நாட்கள் தினமும் குறிப்பிட்ட தொகையையும் அதில் கிடைக்கப் பெற்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பணம் எதுவும் அதில் கிடைக்காத நிலையில் தங்களை இந்த செயலிக்கு அறிமுகப்படுத்திய நபர்களின் வீடுகள் முன்பாக சென்று பலரும் பிரச்சனை செய்திருக்கின்றனர். இதையடுத்து இந்த விவகாரம் பூதாகரமானதால் தகவல் அறிந்த பொள்ளாச்சி கூடுதல் எஸ்பி சிருஷ்டி சிங் தலைமையில் போலீசார் பாதிக்கப்பட்டோர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து ஒன்பது பேரை கைது செய்தனர். மேலும் இந்த செல்போன் செயலி ஆன்லைன் மோசடி என்பதால் யார் இதில் முக்கிய புள்ளி என்பதையும் கண்டுபிடிக்க சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஜிபிஒய் என்ற ஆன்லைன் செயலி மூலம் பொள்ளாச்சி பகுதியில் பல்வேறு கிராமங்கள் மற்றும் நகரப்பகுதிகளில் ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் செலுத்தினால் தினசரி உங்களுக்கு ஆறு சதவீதம் லாபம் கிடைக்கும். வாரத்தில் ஒரு நாள் நஷ்டம் ஏற்படும், மற்ற நாட்களில் லாபகரமாக இது நடக்கும் என்று சொல்லி ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டோரிடம் வசூல் செய்து மோசடி செய்திருக்கின்றார்கள். தற்போது இது குறித்து காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்து பத்து பேருக்கு மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த செயலியை தொடங்கியது யார், முதலில் இந்த செயலி எப்படி மக்களிடம் பரவியது என்பதெல்லாம் குறித்து காவல்துறை நல்ல முறையில் ஆய்வு செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக பணத்தை திரும்பி பெற பெற்றுத் தருவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். இன்னும் பல குற்றவாளிகள் இதில் அந்த மோசடி செய்தவர்கள் சுதந்திரமாக உலாவி வருவதாகத்தான் தகவல்கள் இருக்கின்றது. இதில் பாதிக்கப்பட்ட மக்கள் தினசரி காவல் நிலையத்தில், பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து வந் வண்ணம் உள்ளனர். ஆகவே சைபர் கிரைம் குற்றமாக இதை கருதப்பட்டு நீதிமன்றத்திலும் இவர்களுக்கு தண்டனை பெற்று தந்தால் மட்டுமே எதிர்காலத்தில் இதுபோன்ற ச மோசடி, ஆன்லைன் மோசடிகள் நடைபெறாமல் இருக்கும்.
மிளகாய் வாங்குவதற்காக வேண்டி ஒரு ஆப்பை ஓப்பன் செய்கிறார்கள். அவர்கள் ஆப்பை ஓப்பன் செய்து முடித்து அதை டச் செய்வதற்குள் அவர்களோட அக்கௌண்டிலிருந்து இருபத்தையாயிரம் ரூபாய் களவாடப்பட்டதாக சொல்லுகிறார்கள். அதை போலவே ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் வாரம் ஐநூறு ரூபாய் தருகிறேன். பொள்ளாச்சியில் எடுத்துக்கொண்டால் ஆறாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் வாரம் முந்நூறு ரூபாய் தருவதாக அந்த நபர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள். இதை முதலீடு செய்வதற்கு முன்னால் அவர்களால் இதை கொடுக்க முடியுமா, அவர்களுக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்கிறதா, அவருடைய பின்புலங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து அவர்களிடம் தொடர்பு கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இவர்கள் ஏமாந்தவுடன் போலீஸை நாடுகிறார்கள். அவர்கள் காவல்துறையினரில் இது ஒரு தனிப்பிரிவாக செயல்பட்டாலும் அவர்களுக்கு உரிய அடிப்படை வசதிகள் அரசாங்கத்தால் செய்து கொடுக்கப்படுவதில்லை. பத்து பேர் இருக்கின்ற இடத்தில் இரண்டு காவலர்களை வைத்து இதை தடுப்பது மிகவும் சிரமமான செயலாகும். மேலும் இதற்காக வேண்டி படித்தவர்கள், அதாவது பிஇ எலக்ட்ரானிக்ஸ், பிஇ கம்யூனிகேஷன், இந்த மாதிரி இந்த ஆப்புக்களை யார் யார் உற்பத்தி செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக தான் அமைச்சக பணியாளர்கள் என்கின்ற சொல்லப்படுகின்ற நபர்களை நியமித்து அவர்களையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் இணைத்து செயல்படும் போதுதான் இந்த குற்றங்களை களைய முடியும், குற்றவாளிகளை பிடிக்க முடியும்.
இன்னைக்கு செல்போன் இல்லாமல் நம்மளால் ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அதையே தங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளக்கூடிய இந்த மோசடி கும்பல்கள் சாதாரண இந்த பாமர மக்கள் முதற்கொண்டு நிறைய படித்தவங்க வரைக்கும் அவங்களுடைய பேராசையை பயன்படுத்தி இது போன்ற மோசடி வலைகளில் ஈஸியாக வீழ்த்துறாங்க. அதனால் பொதுமக்களாகிய நாம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.